அன்பு தேவ பிள்ளைகளே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை அன்போடு வாழ்த்துகிறேன். இந்த நாளில் நம்ம எல்லாரும் சேர்ந்து கர்த்தரை துதிக்கலாமா? என்னோட சேர்ந்து பாடுங்க, ஆண்டவரை துதிங்க. அது உங்களுக்கு ஒரு பெரிய ஆசீர்வாதமாக இருக்கும். என் கைகளை விரோதிகள் மேல் உயர்த்தி நீரையா என் ஏசையா. என் கைகளை விரோதிகள் மேல் உயர்த்தி நீரையா என் ஏசையா. சத்துருக்களெல்லாம் சங்காரமாக்கி எல்லைகளெல்லாம் ஜெயக்கொடியே. என் சத்துருக்களெல்லாம் சங்காரமாக்கி எல்லைகளெல்லாம் ஜெயக்கொடியே, ஜெயக்கொடியே, வெற்றி கொடியே, கல்வாரியே நேசக்கொடியே, ஜெயக்கொடியே, வெற்றி கொடியே, கல்வாரியின் நேசக்கொடியே. என் கைகளை விரோதிகள் மே உயர்த்தி நீரையா என் ஏசையா. என் கைகளை விரோதிகள் மே உயர்த்தி நீரையா என் ஏசையா. கொடியவரின் சீரல் மோதி அடிக்கும்போது ஏழையின் பலனாக வந்தீரையா. பலவானின் வில்லையெல்லாம் முற்றிலும் தகர்த்தெறிந்து எளியவனாம் என்னை உயர்த்தி நீரையா. கொடியவரின் சீரல் மோதி அடிக்கும்போது ஏழையின் பலனாக வந்தீரையா. பலவானின் வில்லையெல்லாம் முற்றிலும் தகர்த்தெறிந்து எளியவனாம் என்னை உயர்த்தி நீரையா. என் சத்துருக்களெல்லாம் சங்காரமாக்கி எல்லைகளெல்லாம் ஜெயக்கொடியே. என் சத்துருக்களெல்லாம் சங்காரமாக்கி எல்லைகளெல்லாம் ஜெயக்கொடியே, ஜெயக்கொடியே, வெற்றி கொடியே, கல்வாரியின் நேசக்கொடியே, ஜெயக்கொடியே, வெற்றி கொடியே, கல்வாரியே நேசக்கொடியே, என் கைகளை விரோதிகள் மே உயர்த்தி நீரையா என் ஏசையா, என் கைகளை விரோதிகள் மே உயர்த்தி நீரையா என் ஏசையா. அன்பு தெய்வமே, உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். இந்த நாளை நீங்கள் தந்ததற்காக உமக்கு நன்றி. எங்களுக்கு விரோதமாக எழும்புகிற சத்துருக்களை எல்லாம் மேற்கொள்ளுகிற கிருபை எங்களுக்கு தருவீராக. வழி நடத்தும் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன். அன்பு தேவ பிள்ளைகளே, இந்த நாளை தியானிப்பதற்காக ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகம் இருபத்தி ஐந்தாம் அதிகாரம் நான்காவது வசனத்தை வாசிக்கிறேன். கொடூரமானவர்களின் சீறல் மதில்களை மோதி அடிக்கிற பெருவெள்ளத்தைப் போல இருக்கையில் நீர் ஏழைக்கு பலனும் நெருக்கப்படுகிற எளியவனுக்கு திடனும் பெருவெள்ளத்துக்கு தப்பும் அடைக்கலமும் வெயிலுக்கு ஒதுங்கும் நிழலுமானீர். வாசித்து கேட்ட இந்த வேதவசனத்தில் ஒரு கர்த்தருடைய பிள்ளைக்கு ஆண்டவர் கொடுக்கக்கூடிய ஒரு விசேஷித்த பாதுகாப்பை குறித்த ஒரு வசனத்தை இங்கே நம்ம பார்க்க முடிகிறது. இந்த உலகத்தில் நம்ம வாழும்போது கொடூரமான மனிதர்கள் ஏழை மக்களை ஒடுக்குகிற காரியம் இன்றைக்கு நேற்றல்ல, எல்லா காலங்களிலும் நடந்து கொண்டே இருக்கிறது. பலவான்கள் பலவீனர்களை ஒடுக்கக்கூடிய சம்பவங்கள் நேரடியாக மறைமுகமாக ஒடுக்கி கொண்டிருக்கிற காரியங்கள் இன்றைக்கு உலகத்தில் ஏராளம் நடந்து கொண்டிருக்கிறது. ஆனால் அப்படிப்பட்ட சூழ்நிலையிலே இந்த ஏழைகள் அல்லது கஷ்டப்படுகிற மக்கள், எளியவர்கள் யாரிடத்தில் அபயமிடுவார்கள் என்றால் தேவனை நோக்கி அபயமிடுவார்கள். தங்களுக்கு உதவுவதற்கு யாருமே இல்லாமல் தேவனை நோக்கி அபயமிடும் போது ஆண்டவர் அவர்களுக்கு உதவி செய்கிறாராம். உங்களை கூட உங்களை விட பலவான்களாக உங்களை கொடூரமான சில மனிதர்கள் ஒரு மதில் மேலே மோதி அடிக்கிற பெருவெள்ளத்தை போல உங்களுக்கு விரோதமாக செயல்பட்டு உங்கள் சொத்துக்களை அபகரித்து உங்கள் பிள்ளைகளை ஆமென் விரோதமாக அவர்களுக்கு விரோதமாக செயல்பட்டு உங்களை தூஷித்து உங்களை நிந்தித்து இப்படி உங்களுக்கு விரோதமாக மறைந்திருந்து பலவிதமான தீமையான காரியங்களை அவர்கள் செய்திருக்கலாம்.
அப்படிப்பட்ட காரியங்களை செய்யும்போது உங்களுக்கு அவங்கள ஏற்று நிற்க பலன் இல்லாமல் சோர்ந்து போயிருந்தீங்கன்னா நீங்கள் கலங்க வேண்டாம். தேவனை நோக்கி உங்களுடைய விண்ணப்பத்தை செலுத்துங்கள். தேவனை நோக்கி நீங்கள் கூப்பிட்டு பாருங்கள். உங்களுக்கு விரோதமாக எழும்பக்கூடிய கொடூரர்களுடைய கையிலிருந்து கர்த்தர் உங்களை விடுவிக்க உங்களுக்கு உதவி செய்வார். நீர் ஏழைக்கு பலனும் நெருக்கப்படுகிற எளியவனுக்கு திடனும் பெருவெள்ளத்துக்கு தப்பும் அடைக்கலமும் வெயிலுக்கு ஒதுங்கும் நிழலுமாக இருக்கிறீர் என்று அங்கே நம்ம படிக்கிறோம். அதே ஏசாயா முப்பத்தி ரெண்டு ரெண்டு சொல்லுகிறது, அவர் காற்றுக்கு ஒதுக்காகவும் பெருவெள்ளத்துக்கு புகலிடமாகவும் வறண்ட நிலத்துக்கு நீர்க்கால்களாகவும் விடாய்த்த பூமிக்கு பெரும் கண்மலையின் நிழலுமாக இருக்கிறார் என்று சொல்லப்பட்டிருக்கு. இன்றைக்கி அப்படி இருக்கீங்களா? எனக்கு உதவி யாருமே இல்லை, நான் தனிச்சு இருக்கிறேன், தனிச்சு விடப்பட்டுட்டேன், எனக்கு ஒத்தாசை செய்கிறதுக்கு யாருமே இல்லைன்னு கலங்குறீங்களா? என்னை எல்லாரும் பகைக்கிறாங்க, எனக்கு தீமையான காரியங்களை செய்யறதுக்கு திட்டம் போடுறாங்க, நான் என்ன செய்வதென்று தெரியவில்லை என்று புலம்புறீங்கன்னா உங்களுக்கு தான் இன்றைக்கு இந்த வார்த்தை. கர்த்தர் உங்களை இந்த கொடியவர்களுடைய கையிலிருந்து நிச்சயமாக விடுவிப்பார். பயப்படாதீங்க. கர்த்தர் உங்களுக்கு துணையாக இருந்த மனுஷன் உங்களுக்கு என்ன செய்ய முடியும்? அப்படிதான் பைபிள் சொல்லுகிறது. இஸ்ரவேல் ஜனங்கள் பாருங்க, ஒடுக்கப்பட்ட நேரத்தில் பார்வோனும் அவனுடைய ஆட்களும் இஸ்ரவேல் மக்களை ஒடுக்குறாங்க. இந்த எளியவர்கள் கூ கூப்பிடுகிற கூப்பிடுதல்கள் தேவ சமூகத்தில் போய் எட்டிய போது கர்த்தர் அந்த ஏழையான எளிமையான மக்களை விடுதலையாக்கினார். யோபின் புஸ்தகம் ஐந்து பதினஞ்சு பதினாறு படித்து பார்த்தீங்கன்னா, ஆனாலும் எளியவனை அவர்கள் வாயில் இருக்கிற பட்டயத்துக்கும் பலவான்களின் கைக்கும் விலக்கி ரட்சிக்கிறார். அதனால் தரித்திரனுக்கு நம்பிக்கை உண்டு, தீமையானது தன் வாயை மூடும். பார்த்தீங்களா? எளியவனை அவர்கள் வாயிலிருந்து பட்டயத்துக்கும் பலவான்களுடைய கைக்கும் விலக்கி ரட்சிக்கிறார். நீங்கள் பலம் குறைஞ்சி போனதுனால தானே உங்களை ஒடுக்குறாங்க, ஒடுக்கப்பட்டு போய் இருக்கிறீங்க. உங்கள் பணத்தை அபகரிச்சுட்டு இல்லைன்னு சொல்கிறாங்க, சொத்துக்களை அபகரிச்சுட்டு ஏமாற்றிட்டாங்க, மனம் உடைஞ்சு போய் ஐயோ எல்லாம் போயிட்டேன்னு ஏமாற்றிட்டாங்களேன்னு அழுகிறீங்களா? தேவனை நோக்கி இந்த நாட்கள் நீங்கள் கூக்கரில் இட்டு பாருங்கள். கட்டாயம் ஆண்டவராகிய தேவன் உங்களுக்கு உதவி செய்வார், உதவி செய்வார். ஆண்டவரை மாத்திரம் நம்புங்க. சங்கீதம் நூற்றி ஏழு நாற்பத்தி ஒன்று சொல்லுகிறது, எளியவனையோ சிறுமை நின்று எடுத்து உயர்ந்த அடைக்கலத்திலே வைத்து அவன் வம்சங்களை மந்தையை போலாக்குகிறார். உங்களை மந்தையை போல பெருக பண்ணுவார். அந்த கொடூரர்களுடைய கையிலிருந்து காப்பாற்றி, அக்கிரமம் செஞ்சிட்டாங்க ஏமாற்றிட்டாங்கன்னு சொல்லி அழுது கொண்டிருக்க வேண்டாம். ஆண்டவரை நோக்கி முந்த நாட்களை உங்களுடைய விண்ணப்பத்தை சொ சொல்லுங்க, கர்த்தர் உதவி செய்வார்.
உதவி செய்வார். ஜெபிக்கலாமா? அன்பு தகப்பனே, உங்கள் பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறேன். ஒடுக்கப்பட்ட சூழ்நிலையில் வேதனையிலும் கண்ணீர்லையும் வாழ்ந்து கொண்டு அழுது கொண்டிருக்கிற பிள்ளைகளை தேவன் உயர்த்துங்க. எதிராய் செயல்படுகிற அந்த கொடூர மனுஷனுடைய கையிலிருந்து காப்பாற்றுங்க. வட்டிக்கு வாங்கி பணத்தை திரும்ப செலுத்த முடியாமல் அவங்கள கண்டாலே பயந்து பயந்து ஒழியக்கூடிய அந்த பிள்ளைகளுக்கு நீங்கள் உதவி செய்யுங்கப்பா, ஒத்தாசை அனுப்புங்கப்பா, அற்புதம் செய்யுங்கப்பா. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன்.